இல்லை ஆக்கங்கட்ட குவ மாப்பிள்ளையில, நான் தான் உங்கள் nellaivelu பேசுகிறேன். இன்றைக்கி நாம வீடியோ யாரை பற்றி பேச போகிறோம் தெரியுமா? நம்ம தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் அண்ணன், இந்த வணக்கண்டா மாப்பிள்ளை தேனி அருண்குமார், அப்புறம் வந்து சினிமா நடிகர் powerstar, நம்ம பவர் ஸ்டார்னு ஒருத்தர் இருக்கார், powerstar, அவரை பற்றி தான் பேச போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் வீடியோ பேச தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஐயா, இந்த பவர் ஸ்டாருக்கும் தளபதி விஜய் அண்ணனுக்கும் இப்போ ஒரு பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. அதுக்கு நடுவில் ஊடையில் பார்த்தீங்கன்னா நம்மளால் வணக்கண்டா மாப்பிள்ளை உள்ளே போய் வாண்டடாக வந்து ஒரு விஷயம் பேசியிருக்காரு. அதை தான் வீடியோவில் பேச போகிறோம். இப்போ நம்ம தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா, நான் வந்து அரசியல் நின்று நான் முதலமைச்சர் ஆவேன் ஜெயிப்பேன்னு சொல்லியிருக்காரு. இப்போ பதிலுக்கு இந்த powerstar Srinivasan அண்ணன் இருக்காரா, நடிகர், காமெடி நடிகர், அவர் என்ன சொல்லுதாரு, விஜய் அண்ணன் எந்த தொகுதியில் நிற்காரோ அங்கே நானும் நின்று ஜெயிச்சு காட்டுவேன் அப்படின்னு சொல்லி இப்போ அவர் ஒரு போட்டிக்கு பேசியிருக்காரு. இதை எதிர்த்து இப்போ powerstar வந்து விஜய் அண்ணன் பேசினாருங்கிறதுக்காக இந்த வணக்கண்டா மாப்பிள்ளை தேனி அருண்குமார் இருக்கார்ல, அவர் வந்து powerstar சீனிவாசனை நானும் எதிர்த்து நிற்பேன், நானும் ஜெயிப்பேன்னு வணக்கண்டா மாப்பிள்ளை சொல்லுதாரு. இப்போ இவர் வந்து powerstar வந்து வணக்கண்டா மாப்பிள்ளை ஃபோன் போட்டு பேசுகிற மாதிரி ஒரு ஆடியோ கால் ஒன்று போய்கிட்டு இருக்கு வைரலாக. இப்போ அதை பற்றி வீடியோவில் பேச போகிறோம். எப்படி தெரியுமா ஐயா, இந்த powerstar Srinivasan ஐயா, நானும் அந்த ஆடியோ கேட்டேன் ஐயா. எப்படின்னா, நீங்கள் வந்து வணக்கண்டா மாப்பிள்ளை மிரட்டுற மாதிரி அவர் உங்களோட பதிலுக்கு பேசிகிட்டு இருக்க மாதிரி ஒரு வீடியோ வாய்ஸ் போய்ட்டுருக்கு, ஒரு ஆடியோ போய்கிட்டு இருக்கு. நான் என்ன சொல்கிறேன்னா, powerstar Srinivas ஐயா, நீங்கள் ரெண்டு பேருமே நிற்க வேண்டாம், நான் நின்று ஜெயிச்சு காட்டுதேன், சரிதானா? ரெண்டாவது வணக்கண்டா மாப்பிள்ளையை வந்து மிரட்டாதீங்க. அவர் வந்து பார்க்கத்தான் ஆள் மீசிங் கீசியுமா கெத்தாக இருப்பார், ஆனால் உள்ளுக்குள்ளே ஒரு குழந்த மாதிரி. நம்மளாம் வந்து யாராவது பேசினா ஏற்று பேசுவோம், அவர் ஏற்றுலாம் பேச மாட்டார். உட்காந்து அக்கா தங்கச்சி மாரோட பொம்பளை பிள்ளையோட மோசமாக அழுது தீர்த்துருவாரியா. அப்படிப்பட்ட ஒரு மனுஷன்யா. அவரெல்லாம் போய் ஏன் பேசுத்தியா? பாவம்யா. அவர் வந்து வலத மனது தண்ணியை போட்டு மறுநாள் காலைல நான் உங்களை பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவார். அப்படிப்பட்ட மனுஷன் வணக்கண்டா மாப்பிள்ளை. நீங்கள் அதை விட்டுட்டு அவரை போய் ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து பேசிக்கிட்டு இருக்கல, எதுக்கு ஐயா அப்படி வாய்ஸ் ரெக்கார்டு போட்டு பேசிட்டு இருக்கியா? ஆ, மனுஷன் படத்தில் தான் அவர் காமெடி பண்ண மாட்டேங்கிய, மற்றபடி ஃபோனு காலில் நல்லா காமெடி பண்ணுதியே. தளபதி விஜயனை நேற்று நின்று ஜெயிப்புலாம் காமெடி பண்ணுதியே. இந்த காமெடியை படத்தில் பண்ணுங்க நல்லா, நீங்கள் வேறு லெவலில் வருவீங்க powerstar Srinivasan ஐயா. சரியா? சரி, ரைட் நண்பர்களே, உங்களுக்கு வந்து இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம nellaivelu social media YouTube channel subscribe பண்ணி அந்த பெல்லை அமைக்கிறங்க. நன்றி, வணக்கம் ஐயா.